வணக்கம், உங்கள் கடல் விவசாயி. இப்போ நம்ம மண்டபம் கடற்கரைக்கு ஒரு திருக்கை மீன் ஏலத்துக்கு வந்திருக்கு. இந்த திருக்கை மீன் வந்து இப்போதான் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. பார்க்க ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த திருக்கை மீன் வந்து ஒரு திருக்கை மீன் மட்டுமே 25 கிலோ இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குறிப்பாக இந்த திருக்கை மீன் வந்து மற்ற மீன்களும் அதிகமான சத்துக்கள் அடங்கியது. அதுவும் இதய நோயாளிகள், நீரிழிவு நோயாளிகள், குழந்தை பெற்ற தாய்மார்கள் எல்லாருக்குமே வந்து அவங்க உடம்புக்கு என்னென்ன சத்துக்கள் குறைபாடுகள் நினைக்கக்கூடிய எல்லா விட்டமின்ஸும் இந்த திருக்கை மீனில் வந்து அடங்கியிருக்கு. அதுவும் குறிப்பாக வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக உள்ளவங்களுக்கு வந்து இந்த திருக்கை மீனில் அளவுக்கு அதிகமாக ஹீமோகுளோபின் உடம்புக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு சத்துக்கள் இந்த திருக்கை மீன்ல இருந்திருக்கு. அப்படிப்பட்ட இந்த திருக்கை மீன் வந்து இப்போ என்ன விலைக்கு இப்போ ஏலத்தில் போக போகுது அப்படிங்கிறது வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
3900, 3900, 3900. ரபிகா சார், ரபிகா பாப்பா திருக்க 3900, 3900, 3900, 3900, 3900, 4000, 4000, 4000, என்ன?
4000.
100.
4100, 4100, 4100, 4200, 4200,
600 ரூபாயில தங்கச்சி மடம்.
ஆமா, 600 ரூபா.
4200, 4200,
அதுக்காண்டி சும்மா விடுவா.
எவன் கொடுக்கான் 600 ரூபாய்க்கு?
4200, 4200, 4200, 4200, 4200,
300. 300 மாமா.
ஏமாமா வீடியோ.
4200, 4300, 4300, 4300, 4300, 4400, 4400, 4400, 4400, 4400, ஒரு காசு 4400, 200, 4400, 4400, 4400, 4400, 4400, என்ன 200 வாங்க.
300 மாமா. உயிர் இருக்குது, உயிர் இருந்தா நினைச்சியா? இருங்க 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 மாமா. இருக்குமா?
4400, 4500, 4500, 4500, 4500, 4500, 200 4500, 4500, 4500.
500 500.
கேளு கேளு போயிடா. அப்ப வயிறு ஏண்டா கூட்டு கேட்டு போற? இல்லை கூட்டு அங்க போற, காசு வாங்கு. வேற கூட்டு அங்க போய்க்கிறேன். நான் கேட்டேன். 4500, 4500, 4500 கேட்டோன்னா கேட்கணும். அங்க போய்க்கணுங்க. அங்கிட்டு உனக்கு கெஞ்ச சொல்றீங்க. 4500, 4500, 4500, 4500, 4500, 4500, 4500, 4500, 500, 500, 4500, 4500, 4500, 4500.
இது யூடியூப்ல போடுறதுக்கா அது? 30ல இருக்காது.
சார் ரபிகா 4500 ரூபாய். 4500, 4500, 4500, 4500, 4500, 4500. இந்த ரெண்டே சேர்த்து விடுவாங்க. 150 ரூபா ரெண்டு சேர்த்து 4500. இந்த அது 4500 ரெண்டு சேர்த்து 4500. 100 100 200 வித்துருவேன். 4500, 4500, 4000.
கடைசி இந்த திருக்கை மீன் வந்து மொத்தமே 4500 ரூபாய்க்கு ஏலத்தில் போயிருக்கு. அந்த 25 கிலோ திருக்கை மீன் ஆவரேஜாக 4500 பார்த்தோம்னா 180 ரூபா விலை தான் விழுகுது. ஆனால் இதை மொத்தமாக வியாபாரிகள் ஏலத்தில் எடுத்து கொண்டு போய் அவங்க ஊர் மார்க்கெட்டுக்குள்ள வந்து இந்த மீன்களை வந்து வெட்டி கூறு போட்டு கிலோ குறைஞ்சது 300 ரூபாயிலேருந்து 400 ரூபாயிலும் விற்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு சத்துக்கள் அடங்கிய மீன் தான் இந்த திருக்கை மீன். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரை நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலே இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.